என் அன்பு பிள்ளையே, உன் மனநிலை இன்று தெளிவான நீரைப் போல மேகத்தைப் போல இருந்தது. உன் மனதில் உள்ள எண்ணங்கள் இன்று பிரதிபலித்த விஷயங்களை நான் உணர்கின்றேன் குழந்தையே. உன் மனதில் உள்ள வலிகளை மறந்து ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொண்டாய். நான் என்ன செய்கின்றேன் என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கான ஒரு பாதையில் என் saiappa நடக்க வைக்கிறார். அது கண்டிப்பாக என் குறிக்கோளை அடைய செய்யும். என்னை காயப்படுத்தி முதுகில் குத்தி நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் அனைவரிடம் எப்படி நான் அதை கடக்க வேண்டும், சகித்து கொண்டு போக வேண்டும் என்ற என் saiappa சொன்னதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்ற உயரிய நடைமுறையில் உள்ள நோக்கம் நிச்சயம் உன்னை எல்லா விதமான எதிர்மறையான சூழ்நிலைகளை சவாலாக எடுத்து துணிந்து அதை தைரியத்தோடு கடக்க செய்யும். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கின்றாயா? தனிமரம் என்றும் தோப்பாகாது. ஆனால் தோப்பில் உள்ள எல்லா மரங்களும் தனிமரம்தான். இதை ஞாபகம் வைத்துக்கொள். உன்னை சுற்றி ஆயிரம் பேர் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ தன்னிச்சையாக செயல்பட முடியும். அதற்கு அர்த்தம் யாரையும் அவமதிப்பு என்று கருதாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக, நீ இழந்த உன் தனித்துவத்துக்காக இதை கூறுகின்றேன். எப்போதும் உன் saiappaவின் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு தங்கமே. இறைவனின் திருவிளையாடல் உனது வாழ்வில் நடப்பதற்காகவும் நீ துன்பத்தை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகின்றதா என கேட்கத் தோணுகிறதா? நிச்சயமாக இல்லை தங்கமே. எப்போது நீ என்னை உறுதியாக பற்றி கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்துவிட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? இந்த Sai உன்னுடைய வியாதியையும் வலியையும் பிரச்சனை போன்ற எதையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கிரி அன்புடன் உன்னையும் வாழ வைப்பேன். எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது தங்கமே. எந்த நொடிப்பொழுதிலும் உன் நிலை மாறும். கவலைப்படாதே. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். துன்பங்களை நீக்கி இன்பங்களை பெருக்கி, தீமையை நீக்கி நன்மையை பெருக்கி, வறுமையை போக்கி செல்வத்தை பெருக்கி உன் வாழ்வில் எல்லா நல்ல அம்சங்களையும் நான் உனக்கு வழங்குவேன் குழந்தையே. என் பார்வை உன்மீது தான், என் கவனமும் உன்மீது தான். கலங்காமல் இரு. உன் saiappa நான் உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். நீ எனக்கு எதையாவது செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு நீயே மறந்தாலும் நான் நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியில் அதை உனக்கு ஞாபகப்படுத்துவேன். நீ அதை பற்றி எதுவும் நினைக்க தேவையில்லை. எனக்கு தேவையானது உன்னுடைய முழுமையான பக்தி மட்டுமே. கலங்காதே. உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள்.
நிம்மதியின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றார். என் மீது நம்பிக்கை வை தங்கமே. உன்னை எந்த ஒரு ஆபத்தில் இருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு, அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் வரும். நான் அதை உனக்கு அருள்வேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தும் தீரும் தங்கமே, கலங்காதிரு. வறுமையும் வலியும் மட்டும்தான் வாழ்க்கையா saiappa? இதற்குத்தான் நான் உன்னை வணங்க வேண்டுமா என்றெல்லாம் நீ ஆயிரம் முறை குமுறினாலும் உன் அழுகின்ற மனதிற்கே நன்றாய் தெரியும். அதற்கு ஆறுதல் நான் தான், ஆதரவும் நான் தான் என்று. பணம் மட்டும் வாழ்க்கையை எல்லா சூழ்நிலையிலும் காப்பாற்றி விடாது தங்கமே. எனவே வாழ்வின் அற்புதங்களை நம்பிக்கை கொண்டு கணக்கிடு. இன்று உன்னிடம் இருக்கும் எல்லாம் மிக பெரும் செல்வந்தனிடம் கூட இல்லை. எல்லாமும் நானாயிருக்க எதற்கு நீ வருந்திக் கொண்டிருக்கின்றா? நீ ஏன் ஒவ்வொரு முடிவிலும் நிலையற்றவராக இருக்கின்றா? அது உனக்கு நல்லதல்ல குழந்தையே. உன் முடிவின் உறுதியற்ற தன்மையால் மற்றவர்களும் பாதிக்கப்படுகின்றார்கள். வேலை பற்றி நீ எந்த முடிவை எடுத்தாலும் யோசித்து முடிவு செய். நீ எடுக்கும் முடிவை ஒரு முறை மாற்றாதே. நீ ஏதாவது ஒரு வேலையை பற்றி முடிவை எடுத்தாலும் யோசித்து முடிவு செய். நீ எடுக்கும் முடிவை ஒரு முறை மாற்றாதே. நீ உண்மையிலேயே வேலை செய்ய விரும்பினால் தடைகளை நினைக்காமல் வேலை செய். நீ உண்மையிலேயே யாரையாவது நேசிக்கின்றாய் என்றால் அவர்களை கவனித்துக்கொள். முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாதே. உன்னை நம்பியவர்களுக்கு நீ திடீர் அன்பையும் திடீர் வலியையும் கொடுப்பதை நீ கவனித்தால் நீ அசாதாரணமாக இருப்பதை காட்டுகின்றது. எனவே உன் நடத்தையா அது உன் அன்புக்குரியவர்கள் அல்லது அன்பான குடும்பத்தின் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும் குழந்தையே. உன் அமைதியற்ற மனதில் இருந்து விடுபட தியானம் செய். என் மீது உனது நம்பிக்கையை அசைக்காமல் வைத்திரு. உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ உண்மையாக இருக்கின்றவரை பொய்யானவர்கள் உன்னை நெருங்கவே பயப்படுவார்கள் குழந்தையே. பல போராட்டங்களுக்கு பிறகு நீ ஒரு புதிய தொழில் அல்லது வேலையை தொடங்குகின்றாய். நீ எப்படி எல்லாவற்றையும் முயற்சித்தாய் என்பது எனக்கு தெரியும். வரும் நாட்களில் உன் வெற்றிகரமான வழிகளை காண்பிப்பேன். உன்னை மற்றவர்களுடன் ஒருபோதும் ஒப்பிடாதே. உன்னை நீயே குறைத்துக் கொள்ளாதே. உனக்கு வித்தியாசமான யோசனைகள் உள்ளன. எதையும் கையாளும் ஆற்றல் கொண்டவர் நீ. சிலர் உன்னிடம் வேறொரு தொழிலை தொடங்கி அரசு அல்லது தனியார் வேலையை தேட சொல்லலாம். எனவே அவர்கள் உங்கள் நலன் விரும்பிகள். உங்களை வெற்றிகரமான நிலையில் பார்க்க விரும்புவதால் அவர்களின் வார்த்தையையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்காக ஒருவர் பிரார்த்திக்கிறார் என்பது அவர்களுடைய நல்ல உள்ளத்தை மட்டுமே காட்டுகின்றது. அவர்களின் விருப்பப்படி உங்கள் தற்போதைய வெற்றிகரமான வணிகத்துடன் மற்றொரு தொழிலையும் தொடங்கலாம். உங்கள் மன அழுத்தம் நிறைந்த சூழ்நிலை அமைதியான மற்றும் திருப்திகரமான முடிவுக்கு வருகின்றது. நான் நிதி உதவி, வாழ்க்கையை மாற்றும் ஆசிர்வாதங்கள் மற்றும் அற்புதங்களை அனுப்புகின்றேன்.
உன் ஆரோக்கியத்தையும் உன் நலன் விரும்பிகளின் ஆரோக்கியத்தையும் கவனித்துக்கொள். அருளும் ஆற்றலும் இன்பமும் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதற்கு முதல் அறிகுறியே துன்பம், அழுகை, மனக்குமுறல்தான். இவை மூன்றையும் நீ அனுபவித்தாய் அல்லவா? மேற்கண்ட மூன்றும் உன் வாழ்வில் வந்து ஆயுள் முழுதும் நிலைக்கப் போகின்றது. நிச்சயமாக சொல்கின்றேன், இனிமேல் உனக்கு என்னாலும் பொன்னால் தான் குழந்தையே. வாழ்வின் சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொள். இல்லையெனில் வாழ்க்கை ஒரு சவாலாக மாறிவிடும் குழந்தையே. அன்பு குழந்தையே, மனபலத்தை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. மனபலம் இழந்து விட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது. தைரியமாக இரு. மனதின் துன்பத்திற்கு அடிப்படை காரணம் தேவையற்ற கற்பனைகளும் ஆசைகளும் தான் குழந்தையே. நீ நினைத்தது இனிமேல் நடக்கத் துவங்கும். நான் நடத்தி காட்டுவேன். பேசிக்கொண்டே இருக்காதே. உன் பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். மௌனமாயிரு. மற்றவர் பலவீனம் உனக்கு தெரிய வரும். உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் கடவுள் உன்னிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு அனைத்தையும் துவங்கு. சந்திக்காத பிரச்சனை நம்மை என்றும் சிந்திக்க வைப்பதில்லை. கலங்காதே. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய். நான் உனக்கு துணையிருப்பேன். பக்தியோடு யார் எதை தந்தாலும் அதை நான் கட்டாயம் ஏற்றுக்கொள்வேன். நீயோ உன்னையே தந்துவிட்டாய். உன்னை காக்க உனக்காக அவதரித்தவன் நான். என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த உன்னை என் கண்ணின் இமைக்குள் வைத்து பாதுகாப்பேன் தங்கமே. கலங்காதே, தயங்காதே. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது. நடக்கவும் விடமாட்டேன். வானளவு பிரச்சனை வந்தாலும் கலங்காதே. என்னை தாண்டி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. நான் இருக்கின்றேன். விதி சதி என புலம்புகின்றாயே, இந்த விதியை எழுதியவனே நான் தானப்பா. உன்னை என்னிடம் வர வைத்த விதி வாழவும் வைக்கும். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பாய். நீ தேடும் நிம்மதி, ஆரோக்கியம், ஆனந்தம் அனைத்தையும் தருகின்றேன். மகிழ்ச்சியாக பெற்றுக்கொள். குழப்பத்திலிருந்து விடுபடு. உன் முயற்சி இல்லாமலேயே நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு உளியாக இருக்கும். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நடத்தித் தரப்போகின்றேன். உன் கனவு நினைவாகும். அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இருக்கவும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு. நான் உனக்கு துணையிருப்பேன்.
நம் இருவரின் உறவிற்கு காரணம் நம்பிக்கையே. அந்த நம்பிக்கை எந்த வடிவில் உன்னுள் இருக்கின்றதோ அந்த வடிவிலே நான் உன்னுள் இருப்பேன். எந்த அளவில் உன்னில் உள்ளதோ அதே அளவில் நான் உன்னுள் இருப்பேன். உனக்கும் எனக்கும் இடையில் உள்ள இணைப்பு பாலம் விசுவாசம் ஒன்றே. நீ என்னை பூரண சரணாகதி அடைந்தால் நான் உன்னுடையவன். உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருந்தாதே. உன்னிடத்தில் நான் இருக்கின்றேன். எதையும் கண்டு கலங்காதே. அத்தனை கேள்விகளுக்கும் விடையுண்டு. தேடலை மட்டும் நிறுத்தி விடாதே தங்கமே. நான் உன்னுடன் இருக்கையில் எதற்குமே கலங்காதே. நான் உனக்கு மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கையுடன் இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வெற்றி நிச்சயம். பொறுமை மிக முக்கியம். மனிதன் ஏமாற்றிவிட்டான் என்று கவலைப்படாதே. ஒன்று நினைவில் வைத்துக்கொள். காலச்சக்கரம் சுழன்று கொண்டிருக்கின்றது. யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது குழந்தையே. உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப் போகும் வெகுமதிகள் கோடி கோடியாக இருக்கப் போகின்றது. நல்லது நடக்கும், நிச்சயம் நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன் தங்கமே. தாங்கி பிடிக்க தாயா, தூக்கி நிறுத்த தந்தையா, உன் Sai நான் இருக்க நீ ஒருபோதும் வீழ்ந்து போக மாட்டாய். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தம் உண்டு குழந்தையே. ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவார்கள். அந்த ஆயிரத்திற்கும் பதில் சொல்ல ஆரம்பித்தால் ஆயிலும் போதாது என்பதை நினைவில் கொள். வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது கூட அதில் இருக்கின்ற குறைகளை மட்டுமே பார்த்து பழகிவிட்டீர்கள். அதனால்தான் கஷ்டங்கள் வரும்போது அந்த கஷ்டத்திலும் உங்களுக்கு நான் செய்த நன்மையை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். உங்கள் நலன் விரும்பி நானே என்று நம்புங்கள். யார் தலையில் என்ன எழுதியிருக்கின்றது என்று யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாதல்லவா? மனிதர்களாக இருந்து நம்மால் யோசிக்க மட்டும்தான் முடியும். நடப்பது எல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணப்படித்தான் நடக்கும். எல்லாமே அந்த கடவுளுடைய சித்தம் என்கின்ற போது நீ ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றா? உன் கடமையை கண்ணாக செய். நடப்பதெல்லாமே நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து செயல்படு. கோவிலுக்கு வர முடியவில்லையே, என்னை தரிசிக்க முடியவில்லையே என வருந்தாதே குழந்தையே. என்னை நீ மனதால் நினைத்தால் போதும். உன் மனம் கருவறையாகி அதில் நானே உனக்கு காட்சி கொடுப்பேன். உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரம் இல்லை குழந்தையே. உனக்கு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது. இனி எல்லாமே வெற்றித்தான். உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.